Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னா சேதுராமன் பிள்ளை காலனியில் நிற்கிறோம். அதாவது இக்பால் காலனி பக்கத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு அழகான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்க எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடை தான் வந்து அஹ், விற்பனை செய்யறதா இருக்காங்க. இது மொத்தம் எட்நூறு சதுரடி இடம். இது கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். இது மூணு போர்ஷனா இருக்கு. இந்த மூணு போர்ஷனுமே சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு. ஒரு பதினாறுல இருந்து பதினெட்டு ரூபா வாடகை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. மெயின் ரோட்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துல இது அமைஞ்சிருக்கு. ஆஹ் இதோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு தான் சொல்றாங்க. சிட்டிக்குள்ள எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் இல்லாம அஹ் ஒரு ஒரு பத பதினாறு ரூபா பதினெட்டு ரூபா வாடகை வர மாதிரி எல்லாம் வாய்ப்பே கிடையாது. இது ஃபுல்லாவே கமர்ஷியலா இருக்கக்கூடிய இடம். அதாவது ரொம்ப ரஷ்ஷா இருக்கக்கூடிய இடம் இடம் இது. இந்த மாதிரி இடங்கள்ல நமக்கு அமையாது. சிட்டிக்குள்ள வீடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இது சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு. இது பக்கத்துல ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட்டு, ஏ டு எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். ரொம்ப டீ டீசெண்டாக இருக்கு. வாடகைக்கு ஒருத்தர் காலி பண்ணாலும் உடனே வந்துருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு வீடு நமக்கு அமைஞ்சிருக்கு. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.